ஐக்கிய அரபு அமீரகத்துல கொஞ்ச நாளாவே இந்தியா, பாகிஸ்தான் இல்ல பிற தெற்காசியா நாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்களோட UAE visit visa நிராகரிக்கப்படுது அப்படின்னு தகவல்கள் பரவிட்டு வந்துச்சு. இதுக்கான பதில தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விசிட் விசால அமீரகத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அமீரக அரசாங்கம் சில தேவைகளை கூறியிருக்கு. அதாவது விசிட் விசால பயணிக்கும் அனைத்து பயணிகளும் போதுமான நிதி, ஹோட்டல் தங்குமிடம், வசிப்பிட சான்று, சுற்றுலா விசா காலாவதியாகும் முன் ரிட்டர்ன் டிக்கெட் இதெல்லாம் எடுத்து செல்றது கட்டாயமாக்கியிருக்காங்க. இது எதையுமே பூர்த்தி செய்யாத மக்களுக்கு தான் விசிட் விசா நிராகரிக்கப்படுது. ஐக்கிய அரபு அமீரகங்கிறது ரொம்பவே எளிதான நாடு. இங்க கட்டுப்பாடுகள்லாம் ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு நிறைய பேர் வந்து வேலை தேடுறாங்க. நிறைய பேர் சுற்றுலா பயணிகளா வராங்க. சுற்றுலா பயணிகளா வரவங்க இந்த நாட்டோட அழகெல்லாம் ரசிச்சுட்டு அவங்களோட விசா காலாவதி ஆகுறதுக்கு முன்னாடியே ரிட்டர்ன் ஆகுறது ரொம்பவே நல்லது. துபாய்க்கு ஒவ்வொரு ஆண்டுமே மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் வராங்க. குறிப்பா 2024 ஜனவரிலிருந்து ஜூலை வரைக்கும் துபாய்க்கு சுமார் 10.62 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. இது இன்னுமே 8% அதிகரிக்கும் அப்படின்னு கூறப்படுது. ஆனா இன்னைக்கு நிறைய பேரோட விசா நிராகரிக்கப்படுது. அதுக்கெல்லாம் காரணம் அமீரகத்துல விசிட் விசால வரவங்க போலி விமான டிக்கெட்டுகள், போர்ட்டல் முன்பதிவுகளை வழங்குவதை தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. இவங்க போலியா வழங்குறனால சரிபார்ப்பு சோதனையில தோல்வி அடைறாங்க. அதே நேரத்துல ஒரு சிலரோ ஆதார ஆவணங்களை சரியா வழங்குறது இல்ல. இப்போது பயண நிறுவனங்கள் பெற்றோர்கள், உறவினர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களை விசிட்ல அமீரகத்திற்கு அழைக்கும் போது உண்மையான போர்ட்டல் முன்பதிவுகள் அல்லது சுற்றுலா பயணிகளின் நேரடி உறவினர்களின் குத்தகை ஒப்பந்தங்களை நிதி சான்றுடன் இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரிட்டர்ன் டிக்கெட் இதெல்லாம் அவங்க கிட்ட கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. விசிட் விசா முடியும் போதே அவங்க நாட்டை விட்டு வெளியேறது ரொம்பவே நல்லது. இது மூலமா அவங்க மீண்டும் நாட்டிற்கு வரும்போது ரொம்ப ஈஸியாவே அவங்களுக்கு விசா கிடைக்கும். அதே நேரத்துல நம்பகமான பயண நிறுவனங்கள் மூலமா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுங்க. நீங்க சரியான ஆவணங்களை சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கான விசா நிராகரிக்கப்படுறதில்ல. ஸோ உண்மையான ஆவணங்களை சப்மிட் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம கலீஜ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.